வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதோடு தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். அந்த வகையில் வார இறுதி நாட்கள் மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் புதுச்சேரியை ஸ்தம்பிக்க வைக்கும் போக்குவரத்து நெரிசலால் மக்கள் சந்திக்கும் இன்னல்களை அலச உள்ளோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் சித்தார்த். சித்தார்த், சொல்லுங்க, புதுச்சேரியில நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துக் கொண்டே செல்வதற்கு என்ன காரணம்? இதனால் வாகன ஓட்டிகளும் சுற்றுலா பயணிகளும் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? அவர்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்கள், அதாவது இந்த பொது விடுமுறை மற்றும் இந்த விடுமுறை நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். அதாவது கடந்த சில ஆண்டுகளை விட தற்போது புதுச்சேரிக்கு பல்வேறு மாநிலங்கள், அதாவது ஆந்திரா, கேரளா, கோவா உள்ளிட்ட தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த வார இறுதி நாட்கள் மற்றும் இந்த விடுமுறை நாட்கள், பொது விடுமுறை நாட்களுக்கு புதுச்சேரிக்கு வருகை புரிந்து வருகின்றனர். குறிப்பாக இவர்கள் வரும் இந்த 3-4 நாட்கள் புதுச்சேரி மக்கள் வெளியே செல்ல முடியாத அளவுக்கு கடும் அந்த போக்குவரத்து நெரிசலால் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு மிகவுமே சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த சிறிய நகரமான புதுச்சேரியில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருப்பதால் இந்த சுற்றுலா பயணிகள் இங்கே வருவதற்கு மிகவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கடற்கரைகளிலே 10 வகையான கடற்கரைகள் இங்கே புதுச்சேரியில் உள்ளது. இந்த கடற்கரை மட்டுமின்றி கோயில்கள், ஆசிரம்கள், அதே போல் பழமை வாய்ந்த இந்த பிரெஞ்சு காலத்து கட்டிடங்களும் இந்த புதுச்சேரியில் இருப்பதால் இந்த கட்டிடங்களை கண்டு ரசித்து போட்டோ எடுப்பதும் செல்ஃபி எடுப்பதும் என பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகள், ரெஸ்டோ பார்கள் இதெல்லாம் இருப்பதால் இவர்கள் தொடர்ந்து இந்த சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு படையெடுத்து வருகின்றனர். சமீப காலங்களில் இந்த ரெஸ்டோ பார்களும் கேளிக்கை விடுதிகளும் அதிகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதற்கு மிக மிகவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் இவர்கள் வருபவர்கள் தங்கள் வாகனங்களில் வருகின்றனர். அதே போல் பொது போக்குவரத்துகளில் வருபவர்களும் புதுச்சேரியில் இருக்கும் இந்த இருசக்கர வாகனம், கார்கள் போன்றவற்றை வாடகை எடுப்பதால் இந்த 3 நாட்கள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. குறிப்பாக இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் உள்கட்டமைப்பு மற்றும் போதிய வாகன நிறுத்தும் வசதி இல்லாததால் தான் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ச்சியாக அவர்கள் அரசுக்கு இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இருப்பினும் இந்த போக்குவரத்து நெரிசலை இந்த விடுமுறை நாட்களில் ஒரு தவிர்க்க முடியாத மக்கள் பிரச்சனையாகவே இது பார்க்கப்படுகிறது. இதனால் மிகவும் மக்கள் இதை முகம் சுழிக்கும் அளவுக்கு இந்த புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசலான ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக பிரபுராஜ் என்கிற நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். தொடர்ந்து புதுச்சேரியில நீங்க கடைகள் வைத்திருக்கீங்க.
சண்டே மார்க்கெட்ல நிறைய கடைகளும் வைத்திருக்கீங்க. நிறைய போக்குவரத்து நெரிசல் இந்த 3 நாட்கள்ல தான் நடைபெறுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதனால இந்த போக்குவரத்து நெரிசல் நம்ம புதுச்சேரியில் இது என்ன பண்ணலாம் சார்?
கடந்த 30 ஆண்டுகளாக இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் எந்த விதமான ஒரு புதிய சாலை வடிவமைப்பு கூட திட்டமிடாத ஒரு அரசாங்கமாக புதுச்சேரி அரசாங்கம் இருக்குது. கடந்த 30 ஆண்டுகளில் ஒரு புதிய சாலையை கூட ஒரு வடிவமைப்பு செய்யாதனுடைய விளைவு இன்னைக்கு வாகன பெருக்கத்தினுடைய விளைவு இன்னைக்கு மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடிக்கு புதுச்சேரி ஆளாகி இருக்குது. அதுவும் குறிப்பாக வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 தினங்களில் பல வெளியூர்களிலிருந்து புதுச்சேரிக்கு வருகிறார்கள். அதே போன்று இன்னைக்கு புதுச்சேரி இந்த சுற்றுலா பயணிகள் வருகையால் பொருளாதார சுழற்சி ஏற்பட்டிருக்கின்றது, அதுவும் இல்லை. இன்னைக்கு இந்த 3 நாட்களில் முழுவதுமாக வெறும் பார்களிலும் ரெஸ்டோ பார்களிலும் குவிந்த வண்ணம் மட்டுமே சுற்றுலா பயணிகளாக பெரும் பகுதி வருகின்றன. அதனால் புதுச்சேரியுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் எந்த விதத்திலும் பயன் தருவதில்லை. அதே போன்று இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் இங்கே நம்ம பார்க்குற உப்பனாறு இந்த கால்வாய் கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டுகளுக்கு முன்பாக திட்டமிடப்பட்ட கட்டப்பட்டு இன்னைக்கு காலாவதி ஆகி போய் இன்னைக்கு இடிக்கப்படுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குது. அதாவது ஒரு திட்டம் ஆரம்பிக்கும் போது போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு சரி செய்வதற்கு ஒரு திட்டமிடலை ஆரம்பிக்கும் போது அதற்கான தொகையினை நிதியினை மிக சரியாக வைத்து அரசாங்கம் திட்டமிடப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் ஆரம்பிக்கின்ற எந்த ஒரு சரி செய்கின்ற வேலையும் அது இறுதி கட்டத்தை எட்டப்படுவதில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த உப்பனாறு கால்வாய் என்பது. அதே போன்று இன்னைக்கு புதுச்சேரி மாநிலம் தன்னுடைய அரசாங்க கடமையிலிருந்து தவறி எதை எதெல்லாம் சொல்லி இந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடித்தார்களோ இன்னைக்கு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசாங்கம் என்பது ஆட்சியில் இருக்கின்றது. 2021 இவர்கள் சொன்னது போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்கு புதிய மேம்பாலங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் புதிய மேம்பாலங்களை கட்டுவதற்கான நிதியும் ஒதுக்குவோம், இதனால் போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்படும், அதே போன்று புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும். இன்னைக்கு இந்தியாவிலேயே வேலைவாய்ப்பற்ற மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் நம்பர் 1 இருக்கின்றது. 3 பஞ்சாலைகளை புனரமைத்து புதிய நிதிகளை தொகுப்பு நிதி வழங்கி இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கும் வேலைவாய்ப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொன்ன இந்த அரசாங்கம் இன்னைக்கு சாதாரண இரவு நேரங்களில் சாலையோர கடைகளை 10 மணிக்கு மேல் 11 மணிக்கு மேல் செயல்படக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் இரவு 2 மணி வரை ரெஸ்டோ பார்களை செயல்பட அனுமதிக்கின்றனர். அது மட்டுமல்ல, எந்தவித கட்டுப்பாடும் இன்றி இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் போதையும் கஞ்சாவும் புகலிடமுமாக தலைமையிடமாக இன்னைக்கு புதுச்சேரி மாற்றப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் தவிக்கின்ற பொதுமக்கள் இன்னைக்கு போக்குவரத்து நெரிசலும் சிக்கி தவித்து வருகின்றார்கள். இதுக்கு எந்த விதமான ஒரு தீர்வையும் நோக்கி இந்த புதுச்சேரி அரசாங்கம் நகரவில்லை. மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணி ஆட்சி அமைந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு கனவு பிம்பம் என்பது இன்றைக்கு சுக்குநூறாக உடைந்திருக்கின்றது. எந்த விதமான நிதி நெருக்கடியும் தீர்க்கப்படவில்லை, எந்தவித கூட்டுறவு நிறுவனங்களும் சரி செய்யப்படவில்லை, 3 பஞ்சாலைகள் திறக்கப்படவில்லை, போக்குவரத்து நெரிசல் சரி செய்யப்படவில்லை, வேலையின்மை தீர்க்கப்படவில்லை. இப்படி ஏகப்பட்ட புகார்களோடு குவிந்த அரசாக இன்னைக்கு புதுச்சேரி மாநில அரசாங்கம் திகழ்கின்றது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை என்று பொதுமக்கள், புதுச்சேரி பொதுமக்கள் நினைக்கின்றனர்.
சார், அதாவது கடந்த ஆட்சியிலையும் வந்து இந்த பாலம் ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்ப நீங்க இந்த ஆட்சியை சொல்றீங்க, கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போதே இந்த பால கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. எதனால வந்து இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு எதனால இது நிறுத்தி வைக்கப்பட்டது? இந்த பாலம் கட்டுவதனால பிற சாலைகள்ல வந்து போக்குவரத்து எந்த அளவுக்கு நெரிசல் குறையும் என்று எதிர்பார்க்கறீங்க?
இந்த சாலை என்பது காமராஜ் சாலையும் மறைமலையடிகள் சாலையும் இணைக்கக்கூடிய ஒரு சாலை. அதுவும் குறிப்பாக அண்ணா சாலையில், காமராஜ் சாலையில், இந்த மறைமலையடிகள் சாலையில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக காமராஜ் சாலையிலிருந்து கடலூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பொதுமக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்துவார் என்று அடிக்கல் நாட்டப்பட்டு இன்னைக்கு கட்டப்பட்டது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக குறிப்பாக சொல்லப்போனால் பொதுப்பணித்துறை ஒரு நம்பகத்தன்மையை இழந்திருக்கின்றது. பொதுப்பணித்துறை சார்பில் ஒரு டெண்டர் விடப்பட்டால் யாரும் நம்பி அதை எடுப்பதற்கு தயாராக இல்லை. இந்த உப்பனாறு கால்வாய் கட்டுமான பணியை கூட நீதிமன்றத்துக்கு சென்று தங்களுடைய பாக்கிகளை பெற வேண்டிய சூழ்நிலையில் கான்ட்ராக்டர்கள் இருக்கின்றனர். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை, நம்பகத்தன்மையை இந்த புதுச்சேரி அரசாங்கம் பொதுப்பணித்துறை இழந்திருக்கின்றது. அதனை மீட்டெடுப்பதற்கு ஒரு சிறப்பு தொகுப்பு நிதி என்பது புதுச்சேரி மாநிலத்திற்கு தேவை. புதிய வடிவமைப்பு என்பது தேவை. புதிய சாலைகள் வடிவமைப்பு செய்தால் மட்டும்தான் இந்த புதுச்சேரி மாநிலம் போக்குவரத்து நெரிசலிலிருந்து சரி செய்யப்படும் என்பது நிதர்சனமான உண்மை.
அதாவது இந்த பாலங்கள் வந்து கட்டப்பட வேண்டும், மேம்பாலங்கள் கட்டப்பட வேண்டும். கட்டப்பட்ட பாலங்கள் முடிக்காமல் இருக்கும் நிலையில் அதை வந்து சரி செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை. அதாவது இந்த பாலங்கள் கட்டப்பட்டால் தான் இணைப்பு சாலைகள், அதே போல வந்து முக்கிய சாலையான அண்ணா சாலை, காமராஜ் சாலை உள்ளிட்ட சாலையிலிருந்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும். அதே போல் இதற்கான நிதியை வந்து அளிக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
சித்தார்த், நீங்க சொன்ன மாதிரி புதுச்சேரியில வார இறுதி நாட்களாக இருக்கட்டும், விடுமுறை நாட்களாக இருக்கட்டும், புதுச்சேரியுடைய முக்கிய சாலைகளை ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையில் இதனை தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் இதுவரைக்கும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக அதாவது இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக அரசும் பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகின்றனர். குறிப்பாக இந்த போக்குவரத்து காவல்துறையினரிடையே வந்து நீண்ட நாட்களாகவே போக்குவரத்து காவலர்கள் பற்றாக்குறை இருந்தது. இந்த காவலர்கள் பற்றாக்குறை சரி செய்ய வேண்டும் என்று பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தொடர்ந்து அரசிற்கு வலியுறுத்தி வந்தனர். அதனையடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக போக்குவரத்து காவல்துறையிலும் காவலர்களை நியமித்தனர். எது இருப்பினும் காவலர்கள் எந்த அளவுக்கு இங்கே போடப்பட்டாலும் வார இறுதி நாட்களில் வரும் சுற்றுலா பயணிகள் மதுபான விடுதி, அதாவது முக்கிய சாலையில் இந்த மதுபான கடைகளால் அமைந்திருக்கிறது. இந்த முக்கிய சாலையில் இருக்க இந்த மதுபான கடையில் மது வாங்குவதற்காக அவர்கள் காட்டும் ஆர்வத்தில் தாங்கள் வரும் வாகனங்களை கூட அந்த மதுபான கடை வாசலிலே நிறுத்திவிட்டு மது வாங்க செல்கின்றனர். இதனால் ஒவ்வொரு அதாவது 50 மீட்டருக்கு ஒரு மதுபான கடை புதுச்சேரியில் இந்த முக்கிய பிரதான சாலைகள் இருக்கிறது. ஒரு ஒரு மதுபான கடைக்கு ஒரு காவலர் சென்று அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு அறிவுறுத்துவது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதனால் அவர்கள் அங்க வாகனத்தை சாலை நடுவே நிறுத்தி செல்வதால் இது பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. அது மட்டுமின்றி இந்த பிரதான சாலைகளில் முக்கிய ஜவுளி கடைகள், அதே போல் மருத்துவமனைகள், மருத்துவர்கள் தனியாக கிளினிக் வைக்கும் இந்த இடமெல்லாம் சாலைகளில் இருக்கிறது. இதனால் அவர்கள் இந்த சுற்றுலா பயணிகள் வருது இந்த ஒரு பக்கம் இவர்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்த மருத்துவமனைக்கு வருபவர்கள், கடைக்கு வருபவர்களும் சாலைகளில் வாகனம் நிறுத்துவதால் தொடர்ச்சியாக அனைத்து வாகனங்களையும் ஒன்று பின் ஒன்றாக நின்று இந்த போக்குவரத்தை முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு போக்குவரத்து ஸ்தம்பித்து நிற்கிறது. மாற்று சாலை அமைத்து செல்லலாம் என்று வீதிகளில், அதாவது இந்த வீதி பெருஞ்சாலைகளில் செல்லாமல் வீதிகளில் செல்லலாம் என்று சென்றால் அங்கே வந்து பார்த்தால் ஹோம் ஸ்டே எனப்படும் விடுதிகள் பார்க்கிங் வசதி இல்லாமல் அனுமதி இல்லாமல் அளிக்கப்படும் இந்த விடுதிகளால் அந்த வாகனங்கள் எல்லாம் சாலைகளில் நிறுத்த வைக்கப்படுகிறது. இதனால் இந்த வீதிகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கூட இந்த வீதிகளில் இடையூறு இல்லாமல் செல்வதற்கு பெரும் ஒரு துயரமாக தான் பார்க்கப்படுகிறது. இது குறித்து நாம் வந்து சஞ்சய் என்கிற சமூக ஆர்வலரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார். இப்போ வந்து தொடர்ச்சியாகவே புதுச்சேரியில போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ முக்கிய சாலைகளில் மதுபான கடை, தங்கும் விடுதெல்லாம் இருக்குது. இதுல எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க சந்திக்கிறீங்க? இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
இல்ல, புதுச்சேரி மாநிலம் என்பதே ரொம்ப சின்ன மாநிலம். இந்த மாநிலத்துக்குள்ள ஏகப்பட்ட ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட பார்கள் வந்து அதிகமா இருக்கு. இது இல்லாம இவங்க புதுசா ஒரு அரசு கொள்கையை உருவாக்கி ரெஸ்டோ பார்கள் என்ற அடிப்படையில லைசன்ஸை வழங்கி ஏகப்பட்ட இடத்துல அதை உருவாக்கிட்டாங்க. இப்ப அந்த இடங்கள்ல முக்கியமா பார்க்கிங் வசதி கூட இல்லாத ரெஸ்டோ பார்களும் பார்களும் தான் இங்க அதிக அளவுல இருக்குது. இந்த இடத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து ஒரு ஒரு உள்ளூர் பொதுமக்களும் வாகனத்தை எடுத்துக்கிட்டு தங்களுடைய வேலைக்கு போறதுக்கே இன்னைக்கு சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. காலையில ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு வேலைக்கு போக வேண்டிய ஆட்கள் 6 மணி 5 மணிக்கெல்லாம் கிளம்பி போனா கூட சென்னையை விட மோசமான ஒரு போக்குவரத்து நெரிசலை கையாளக்கூடிய இடமா தான் புதுச்சேரி மாநிலம் இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கான்னு பார்த்தா கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமா மேம்பால திட்டங்களோ இல்லை வந்து ஒரு மாற்று அமைப்பு வடிவங்களையோ எந்த திட்டங்களையுமே இந்த அரசாங்கம் செயல்படலை. நாங்கள் கடந்த 6-7 வருடத்துக்கு முன்பாக சூப்பரண்டென்ட் இன்ஜினியர் PWDல சந்திக்கும் போதும் இந்திரா காந்தி சிலை மேம்பாலம், மரப்பாலம் சிக்னல்ல இருக்கிற மேம்பாலம் உட்பட நிறைய மேம்பாலங்களுக்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னிய வரைக்கும் நிதி ஒதுக்கீடு என்பது இந்த அரசாங்கம் செய்யல. முதல்ல இங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாமே குறுகிய சாலைகள் தான். இது எதுவுமே பிரதான சாலைகள்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த குறுகிய சாலைகளுக்குள்ள பார்க்கிங் வசதி இல்லாத கடைகளும் ரெஸ்டோ பார்களும் பார்களும் அதிகரிச்சதனுடைய விளைவு இன்னைக்கு உள்ளூர் மக்கள் இன்னைக்கு பிரயாணம் பண்றதுல பெரிய சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இது பொருளாதாரத்தை வளர்க்கும்னு சொல்லக்கூடிய ஒரு இடமாவும் இருக்கு. மது வச்சு நாங்க பொருளாதாரத்தை வளர்க்குறோம். ஆனா ஒட்டுமொத்த புதுச்சேரி மாநில பட்ஜெட்டினுடைய ஒரு கால் பங்கு கூட அந்த மது விற்பனையில வரக்கூடிய வருமானம் வரல. அப்ப மீதி இருக்கக்கூடிய வருமானங்களை என்ன இந்த அரசாங்கம் பண்ணுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி பொதுமக்கள்கிட்டையும் எங்கள்கிட்டையும் இருக்கு. இது தொடர்பா நாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த உப்பனாறு பாலத்தை கூட நாங்க கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாவே நாங்க அது மீதான கோரிக்கைகளையும் நடவடிக்கைகளையும் இயக்கங்களையும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா 95% நிறைவடைந்த ஒரு 2009 திட்டமிடப்பட்டு 30 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு 95% நிறைவடையப்பட்ட ஒரு திட்டத்தை இன்னைய வரைக்கும் அமலுக்கு கொண்டு வராம இருக்கிறது வந்து மிகப்பெரிய சீரழிவுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மாற்று வழியே இல்லை. இங்க இருக்கிற சாலைகள், உட்புற சாலைகள் இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் மோசமான நிலைமையில இருக்கு. அங்க உள்ள இருக்கிற சாலைகள் எதுவுமே வந்து சரியில்லை. எல்லாமே வந்து டேமேஜான ரோட்ஸா தான் இன்னைக்கு இருக்கு. அதை வந்து சரி பண்ணுவதற்கான எந்த ஏற்பாடும் இல்லை. தொகுதி எம்எல்ஏக்களை போய் கேட்கும் போது அவங்க வந்து பழிய தூக்கி சிஎம் மேல போடுறதும், சிஎம் பொதுப்பணித்துறை அமைச்சர் மேல போடுறதும், இவங்க உங்களுக்குள்ள ஒரு பால் கேம் விளையாடிட்டு இருக்கிறாங்களே தவிர ஒரு மாற்றத்திற்கான திட்டத்தை முன்னாடி வைக்கிறதுக்கான அரசாங்கமா இந்த அரசாங்கம் ஒருபோதும் இருந்ததில்லை. இதை தாண்டி புதுசா இப்போ சமீபத்துல இவங்க மாறுதட்டி பெருமை பேசிக் கொள்கிற ஒரு பாலம், ஆரிய பாலம் அங்க கட்டப்பட்டது. அது கட்டப்பட்டு ஒரு மாதம் கூட இல்லை, அதுக்குள்ள ஒரு குழி விழுந்து அது ஆபத்தான ஒரு நிலையை நோக்கி போகுது. அப்ப இவங்க போடுற திட்டத்திலையும் பிரச்சனை இருக்குது, திட்டமே போடாததும் பிரச்சனை. இப்ப அடுத்த மாற்றத்துக்கான எந்த ஒரு ஏற்பாடையும் செய்யாம இவங்க ரெஸ்டா பாரு இதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, டூரிஸ்டுகளை மீன் இரையை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி சரக்கை காட்டி மொத்த டூரிஸ்டுகளையும் உள்ளே இழுக்கிறது என்பது இது ஆபத்தான போக்கை தான் காட்டுது. இன்னும் மென்மேலும் இது வந்து போக்குவரத்து நெரிசல தனி மனித போக்குவரத்து என்பதே அரசாங்கம் வந்து மாத்தணும், பொது போக்குவரத்தை அதிகப்படுத்தணும். பிஆர்டிசில எத்தனை பஸ் ஓடுது அப்படின்னா எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் தனியார்கிட்ட தாரை வார்த்துட்டு அவங்க தனியார் பஸ்ஸுகளை நிறுவனங்களை ஓட விட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு போக்கு தான். பிஆர்டிசில முழுமையா கொள்முதல் பண்ண பஸ்ஸை கூட ஓரமா நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு போக்கு.
சார், அதாவது இப்போ வந்து போக்குவரத்து நெரிசலை பத்தி நம்ம பேசும்போது உள்ள வந்து பல்வேறு விடுதிகள் இந்த மாதிரிலாம் இருக்கு. நிறைய விடுதிகள் வந்து உரிமம் பெறாம, அதாவது உரிமம் பெறாங்க. பார்க்கிங் ஒரு விடுதினா அதுக்கு வந்து பார்க்கிங்கான உரிமம் இருக்கணும். அந்த பார்க்கிங் உரிமம் இல்லாம நிறைய விடுதிகள் வந்து செயல்படுறதாகவும் சொல்றாங்க. போக்குவரத்து காவலர்களோட பங்கு இதுல எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? ஏன்னா வார இறுதி நாட்கள் தொடர் விடுமுறை பிரச்சனை வருது. இதை பத்தி உங்களோட கருத்து?
இல்ல, புதுச்சேரியில இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கேமரா பொருத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் கேமரா பொருத்துறாங்கன்னா நாங்க கண்காணிக்கிறோம் போக்குவரத்தை சரி செய்யறதுக்கு அப்படின்னு ஒரு திட்டத்தை சொல்றாங்க. ஆனா நாங்க முன்னாடியில இருந்தே வைக்கிறது புதுச்சேரியில வேலையின்மை அதிகமா இருக்கு. போக்குவரத்து காவல்துறையில ஏகப்பட்ட பற்றாக்குறை இருக்கு. முதல்ல இவங்க லா அண்ட் ஆர்டர் போலீஸையும் கிரைம்ல இருக்கிற போலீஸையும் ஐஆர்பிஎன் போலீஸையும் டிராபிக்ல பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க சமீப காலமா. எல்லா இடங்கள்லயும் பாத்தீங்கன்னா இந்த கிரைம்ல இருக்கிறவங்களும் லா அண்ட் ஆர்டர்ல இருக்கிறவங்க தான் டிராபிக்கை சரி பண்றாங்க. அதுக்கான தனியாக பிரத்யேகமாக பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு போக்குவரத்து காவல்துறையினரை இப்ப ஆளை எடுக்கணும். எடுக்காம இவங்க அதை வந்து அடுத்த இதுல ஷிஃப்ட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் இந்த தங்கும் விடுதிகள்ன்றது முறையாக அனுமதி வழங்கப்படுறது இல்லை.
இது லஞ்சத்தின் பேரில், அவங்கவுங்க சிபாரிசின் பேரில், அமைச்சர்களுடைய தனி மனித விருப்பத்தின் பேரில் எல்லாருக்கும் அனுமதி வழங்கிடுறாங்க. இந்த ஹோம் ஸ்டேவோ இந்த தனியார் தங்கும் விடுதிகள்லாம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு புதுச்சேரியில். அது ஒரு தொழிலாக பார்க்குறாங்க அப்படின்னும் போது கூட அந்த தொழிலில் ஒரு நியாயம் வேணும். அந்த நியாயத்தின் அடிப்படையில் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் செயல்படுவதற்கான ஒரு விஷயத்தையாவது அவங்க குறைஞ்சபட்சம் பார்க்கிங்காவது கட்டி வச்சிருக்கணும். அதுவுமே இல்லை. அப்புறம் ரோட்டை பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு சுற்றுலா பயணிகளும் தள்ளப்படுறாங்க, பொதுமக்களும் தள்ளப்படுறாங்கன்னும் போது பெரிய பெரிய கடை வீதிகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயுமே இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. இதை அரசாங்கம் முழுமையாக தீர்ப்பதற்கு என்ன வழின்றதை யோசிக்கணும். மாற்று விஷயங்களை செய்யறதுக்கு முன் வரணும் அப்படின்றதான் நாங்க கேட்டுக்கிறோம்.
அதாவது இது குறித்து நம்ம வந்து கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ராஜீவ்காந்தி சதுக்கத்திலிருந்து மரப்பாலம் வரைக்குமான இந்த பாலம் கட்டும் பணி விரைவில் நடைபெறும். இந்த பாலம் கட்டும் பணி நடைபெற்றால் வெளியே செல்லும் வாகனம் புதுச்சேரி உள்ளே வந்து இல்லாமல் வெளியவே அவர்கள் வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்லலாம். அதே போல் வந்து இங்கே வந்து இந்த பாலமும் விரைவில் முடிவடையும் என்று தொடர்ச்சியாகவே சொல்ல வராங்க. இணைப்பு சாலைகளில் செல்வதால மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் என்ன? இந்த பாலங்கள் வந்தால் புதுச்சேரியில் போக்குவரத்து எந்த அளவுல இருக்கும் சார்?
சார், முதல்ல பைபாஸ்னு ஒன்று இப்போ ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை டு நாகப்பட்டினம்னு ஒரு பைபாஸும் ஒன்று பாண்டிச்சேரி கிராஸ் பண்ணி தான் போகுது. அந்த பைபாஸே இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. அது செயல்பாட்டு வந்தாலே விழுப்புரத்துக்கு உள்ள வந்துட்டு போகாம இவங்க விழுப்புரத்துல இருந்து அப்படியே கிராஸ் பண்ணி கடலூருக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆனா இவங்க இந்த மாதிரி இணைப்பு சாலைகளை அதிகப்படுத்துவதன் மூலயமா இவங்க எந்த போக்குவரத்தை குறைக்க முயற்சி பண்றாங்கன்னா உள்ளூர் போக்குவரத்தை இதுல குறைக்கவே முடியாது. ஏன்னா உள்ளூர்ல வர மக்கள் வந்து சுற்றுலா பயணிகள் தான். இணைப்பு சாலையை பயன்படுத்தக்கூடியவங்க அதை அப்படியே போயிடுவாங்க அப்படின்றது நல்ல விஷயம், அதுல யாருக்கும் அந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள வரும்போது இந்த சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியை நோக்கி வர்றாங்கன்னா புதுச்சேரிக்குள்ள இருக்கிற போக்குவரத்தை தான் இவங்க சரி செய்யறதுக்கு என்ன வழின்னு இணைப்பு சாலைகள் போடுவதன் மூலயமா முடிந்த அளவுக்கு ஒன் வேவா மாத்துறது. ஏற்கனவே வந்து இந்த சாலையும் பக்கத்துல இருக்கிற அண்ணா சாலையும் வந்து ஒன் வேவா மாத்தின்னு சொன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற போக்குவரத்துகள் கொஞ்சம் சீர் செய்யப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த பாலம் கட்ட ஆரம்பிச்சதனுடைய நோக்கம். ஆனா இன்னைக்கு இந்த பாலத்தையுமே இன்னும் செயல்பாட்டு கொண்டு வராது. அடுத்த பாலம் கட்டுவதற்கு வந்து மக்களிடத்துல ஒரு அதிருப்தியை ஏற்படுத்து. இவங்க எதுவுமே கட்ட மாட்டாங்க. அருமாத்தபுரம் மேம்பாலமா இருக்கட்டும், RTO மேல இருக்கிற மேம்பாலமா இருக்கட்டும், இதெல்லாமே வருஷ கணக்குல ஒரு சிம்பிளா கட்டி முடிக்க வேண்டிய விஷயத்தை கூட இவங்க வருஷ கணக்குல தான் இழுத்தடிக்கிறாங்கன்றதான் பொதுமக்களோட பிரச்சனை. அந்த நேரங்கள்ல இணைப்பு சாலையை போடுறதுக்கு பதில் ஒரு இடத்துல பிளாக் பண்றாங்க இல்லையா, அந்த பிளாக் பண்ற சாலைகளை சரியா சீரமைக்கிறதுக்கு எந்த விதமான ஏற்பாடும் கிடையாது. அதை ஒழுங்கா பராமரிச்சிருந்தா இந்த இணைப்பு சாலையை கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த சாலையை பயன்படுத்தணும். குறுகிய உள்ளூர் சாலையில பயன்படுத்துறது என்பது இன்னும் நெருக்கடி அதிகமாக்குது, மக்களிடத்துல விரக்தி அதிகமாக்குது. அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு என்னடா இது இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு, உள்ளூர்ல இருக்கிறவங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்குன்ற ஒரு அவ நம்பிக்கையை தான் இந்த அரசாங்கத்தின் மேல ஏற்படுத்துது அப்படின்றதான் உள்ளூர் மக்களும் அங்க சொல்ல வேண்டிய விஷயம்.
அதாவது இந்த சாலைகள் அமைப்பதற்கும் இந்த இணைப்பு சாலைகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும், மேம்பாலங்கள் வந்து கட்ட வேண்டும். இந்த மேம்பாலம் கட்டுவது போல் அதே போல் இந்த உப்பனாறு பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும். இப்படி செய்தால் அண்ணா சாலை, காமராஜ் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் குறைக்கப்படும் என்பதே இந்த சமூக ஆர்வலர்களின் கருத்தா இருக்குது. மேலும் வந்து இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்பாக வேற என்னென்ன செய்யலாம் என்பது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக ஜெகநாதன் வந்திருக்கார். சார் வணக்கம் சார். சார், இப்போ இந்த போக்குவரத்து நெரிசல் வார இறுதி நாட்கள் மற்றும் வந்து விடுமுறை நாட்கள் அதிக அளவில் இருக்கு. இதை குறைப்பதற்கு என்ன செய்யலாம், என்ன விதமான நடவடிக்கைகள் எடுத்தால் இது குறையும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
புதுச்சேரி 18ஆம் நூற்றாண்டுல வடிவமைக்கப்பட்ட ஒரு நகரம். அன்றைய காலகட்டத்திற்கு புல்வார்னு சொல்லுவாங்க. அண்ணா சாலை, அந்த பார்த்தீங்கன்னு சொன்னா 4 சாலைகளை புல்வார்னு சொல்லுவாங்க. அதற்காக கட்டமைக்கப்பட்ட பிரெஞ்சுக்காரர்களால் உருவாக்கப்பட்ட நகரம் இது. இந்த நகரம் அன்றைக்கு இருந்த மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப ஒரு வீதி இது போன்ற சாலைகள்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பெருகி வரக்கூடிய, குறிப்பாக உலகமயமாக்கல் கொள்கை வந்த பின்னாலே எல்லோரும் எல்லா இடத்திற்கும் செல்ல வேண்டும் என்கிற ஒரு காரணம் இருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி சின்னஞ்சிறு நகரமாக இருக்கிற காரணத்தினால இங்கே சுற்றுலா பயணிகள் அதிகரிக்கிறாங்க. இந்த சின்னஞ்சிறு நகரத்துக்குள்ள 5 லட்சம் பேர் வாழறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னா 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இது. 20 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட, குறிப்பா மரப்பாலத்திலிருந்து முத்தியால்பேட்டை, இந்த பக்கம் பார்த்தா எல்லப்பிள்ளை சாவடி, இந்த பக்கம் பார்த்தா கடற்கரை சாலை. இதை பார்த்தீங்கன்னா 20 சதுர கிலோமீட்டருக்குள்ள 5லேருந்து 6 லட்சம் பேர் வசிக்கிறாங்க. இது அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா 2.5 மடங்கு மக்கள் தொகை அதிகம். இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப வீதிகளை வடிவமைக்க வேண்டிய அரசு இலவசம் கொடுப்பதை ஒரு விஷயமா வச்சிருக்குது. இலவசங்களை கொடுப்பது, இலவச வாக்குறுதிகளை கொடுப்பது, சாலை கட்டமைப்பு உறுதிப்படுத்தவில்லை ஒன்னு. ரெண்டாவது, பார்க்கிங் பிளேஸ் ட்ரோன் கேமரா மூலமா அடையாளம் காணப்பட்டு பார்க்கிங் பிளேஸ், அதாவது வாகனங்கள் நிறுத்தும் இடம், இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வர்றதுக்கான இடங்களை கண்டறியறதுக்கு இந்த அரசு தயாரா இல்லை. மூன்றாவது, திருமண மண்டபங்கள், திருமண கூடங்கள், அது மாதிரி தங்கும் விடுதிகள், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் ஒரு விஞ்ஞானபூர்வமான பார்க்கிங் பிளேஸே கிடையாது. அதுக்கெல்லாம் அனுமதி எப்படி கொடுத்தாங்கன்னே தெரியல. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணாத்திரைசரா
அதாவது இந்த திருமண மண்டபங்கள், அதே போல் வந்து இந்த பார்க்கிங் வசதி இல்லாமல் பல்வேறு இடங்களில் பார்க்கிங் சரியான பார்க்கிங் வசதி இல்லை. இந்த அதிக திருமண மண்டபங்கள், சாலை கட்டமைப்புகள் சரியில்லாத காரணத்தால் தான் இந்த போக்குவரத்து நெரிசல் அதிகம் ஏற்படுகிறது என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் புதுச்சேரி மக்களின் ஒரு குறையாகவே உள்ளது. விரைவில் இந்த குறையை அரசு தீர்க்கும் என்றும் நம்பப்படுகிறது.
சித்தார்த், களத்தில் இருந்து விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசலானது அதிகரித்துக் கொண்டே வரும் நிலையில் புதுச்சேரி மக்களும் சுற்றுலா பயணிகளும் கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. புதுச்சேரியை போக்குவரத்து நெரிசல் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதே அம்மாநில மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. இது பற்றிய விரிவான விவரங்களை களத்தில் இருந்து எமது செய்தியாளர் சித்தார்த் பதிவு செய்ய கேட்டோம். தொடர்ந்து நாளை மற்றொரு மக்கள் பிரச்சனையோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா. நன்றி, வணக்கம்.